சம்பால், சிக்கன் சம்பாலை வந்து செய்வதான முறை: நூறு கிராம் பட்டை மிளகாய், ரெண்டு கிலோ பாறை அல்லது கட்லா அல்லது காளை மீன்,
கெழுது.
அதுக்கும் பஞ்சமாக இருந்தால் கெழுது, ரெண்டு கிலோ கெழுது போட்டு நல்லா மிதமாக வறுத்து கொண்டு ப பட்டை மிளகாவை மிதமாக பொன்னிறமாக வறுத்தெடுக்கவும். அப்புறம் டொமேட்டோ சாஸ் இல்லையா, நல்லா வெங்காயம் வெங்காயம் தக்காளி மல்லிப்பூனா
ஊருக்கு
பட்டை கிராம்பு போட்டு வறுத்து, அப்புறம் பட்டை மிளகாய் மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டி சமயல் ரெடி.
சொல்லு மச்சான்.
எங்களோட மிளகா தரும்.
இது இந்தப்பா கறி கறி குக்கரில் போட்டு கத்த விடு.
ச
என்னமோ நடக்குது இங்கே. மாம்சு தான் எடுத்து வளைச்சு வளைச்சு.
மிக்ஸி எங்க அவங்க
மச்சான்
போட்டு வரேன்.
என்ன பண்ணுறா?
என்ன பண்ணுறான்?
இப்போ நான் கறியை போட்டுறேன்.
ஆ.
வெங்காயத்தை வெட்டு மச்சான், அது இருக்கட்டும் மச்சான். எதுக்கு இங்கே எடுத்து வர பா பாய் எடுத்துட்டு வா, இங்கே எடுத்து உட்காருவா.
அம்மலி ஒரு செட்டில் ஒரு குக்கரில் சோத்து ஏதாவது போட்டு அம்மலி.
ஓ வெங்காயத்தை வெட்டு வேமா. ஏ சோறு கிடச்சி செத்தனா தானே மாமா, சோறு கிடச்சிக்கலாம்.
சரி சரி.
என்ன மச்சான் நடக்குது? நீ வீடியோ எடுத்து எல்லாத்தையும் எங்கே போக போகுது? இந்த மாம்சம் எடுங்க. இப்படி சமயல் பண்ணிடலாம் இன்னைக்கு.
கலை கலப்பாமா.
கழுவி வச்சு
மீன் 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 இது கழுவி இறச்ச மாமா, இறச்சி கழுவி வச்சுங்க.
இந்த கத்தி.
ம் கழுவிட்டா
இங்கே வச்சுங்க. இப்போ வந்து வந்து வெங்காயத்தை உரிமைச்சான் சும்மா போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கியா?
எல் போட்டு தெரிஞ்சு கேட்குறாங்களா பாப்பில் அடிச்சு சொல்லி
தலை எப்படி தெரியும்?
நாங்களும் வீடு ஜாமான் ஆகணும் போல.
ம் அவன் என்ன தவக்கல் வெளியே போவான். நல்லது நீ இது.